எங்க இந்த வைஃப் ஹஸ்பண்ட் எதோ நம்ம கிட்ட சீட்டிங் பண்றானோ அப்படின்னு சந்தேகப்பட்டு பக்கத்துல ஒரு முள்ளு மாதிரி ஒண்ணு சீட்ல வச்சு விடுறாங்க. அந்த ஹஸ்பண்ட் ஒண்ணுமே தெரியாத மாதிரி கார் ஓட்டி கிளம்பிடுறாங்க. சரி ஈவினிங் வரட்டும் அவனை பாத்துக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்றாங்க. பக்கத்துல இருந்த முள்ளும் நவுந்திருக்கு. இப்ப யாரோ உட்காந்துருப்பாங்க அப்படின்னு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அவங்களோட ஃப்ரெண்டா ஐயோ வலிக்குதே அப்படின்னு தேய்ச்சிட்டே நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்ப இவ்வளவுதான் இருக்கும், ஈவினிங் டின்னர் கூப்பிடுவோம் அப்படின்னு இவங்களையும் அவங்க ஹஸ்பண்டையும் வர வைக்கிறாங்க. ஏய், நீங்க என்னடி பண்ற அப்படின்னு அந்த பைபிளையே கேக்குறாங்க. ஒய்ஃப் தான் வர வச்சா, வா உட்காந்து சாப்பிடுவோம் அப்படின்னு இவங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. அப்ப இவங்க எந்திரிச்சு ஒரு பொய் சொல்றாங்க, நானும் இவரும் ரொம்ப நாளா கள்ள தொடர்புல இருக்கோம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்றாங்க. என்னது அப்படியா, என் புருஷன் அப்படி எல்லாம் கிடையாது அப்படின்னு இவங்க எந்திரிச்சு குடுகுடுன்னு பாத்ரூம் போயிறாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அப்படி இல்லாம பண்ணுவ அப்படின்னு இவங்க ஹஸ்பண்டும் அந்த பிள்ளைய சமாதானப்படுத்துறேன் அப்படின்னு ரூம்குள்ள போயிறாங்க. அங்க போனா வாக்கி டாக்கியே வச்சு விட்டுருக்காங்க. இப்ப நான் உங்களுக்கு ஒரு படத்தை போட்டு காமிக்கிறேன் பாருங்க அப்படின்னு ஒரு இதை ஆன் பண்ணி விடுறாங்க. உள்ள என்னெல்லாம் பேசுறாங்களோ அதெல்லாமே வெளியே கேக்குது. அடி சதிகாரி, உன்னை போய் இத்தனை நாளா நம்பிக்கிட்டு இருந்தேனே அப்படின்னு இவங்களும் அது ஃபுல்லா கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, நீ இத்தனை நாளா பண்ணதெல்லாம் வெளியே வந்துருச்சு, ஒழுங்கா என் வீட்டை விட்டு போயிடு அப்படின்னு பிள்ளைய துரத்தி விட்டுறாங்க. எந்த பொண்ணும் இத்தனை நாளா என் பணத்துக்காக தானே இருந்தா, இனிமேல் அதுவும் கிடையாது போயிடு அப்படின்னு இவரே துரத்தி விட்டுறாங்க. இது மூலமா உங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சு அப்படின்னு கமெண்ட் தட்டி விடுவாங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். டடா, பாய்.